நம்ம மாடு தான்.
ஓகேண்ணே. அப்படியே எல்லாமே அண்ணா, நம்ம விவசாயி யூடியூப் சேனல் மூலியம் போயிட்டு இருக்கிறோண்ணே. திருவோண சந்தையில் இருக்கோம். மாடு எவ்வளோண்ணே? மாட்டு வியாபாரம் என்ன? உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
பேர் பிராமலை.
ஓகேண்ணே. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
96 98 54 77 95.
95. ஓகேண்ணே. இந்த மாடு என்ன வகை மாடுண்ணே இது?
இது வந்து ஜர்ஜி மாடு.
ஜர்ஜி மாடு. ஓகேண்ணே. எத்தனாவது ஈத்துண்ணே இது?
இது தலைச்சங்கிட்டு.
தலைச்ச ஈத்து. பல்லுண்ணே?
பல்லு 2 பல்லு.
2 பல்லு. ஓகேண்ணே ஓகேண்ணே. எத்தனை பால் கறக்கும் காலை சாயந்தரம்?
பால் 8 7 வரும் தலைச்சனுக்கு.
8 7.
ஆ,
ஓகேண்ணே ஓகேண்ணே. உங்கள் பேர் என்ன?
என் பேர் ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். ஓகே. நம்ம மாடு வேறு மாடு எதுண்ணே?
அண்ணே இங்க பாருங்க.
இதாவது 2 மாடு.
நான் கிட்ட வேணாண்ணே.
ஆ, பேசுங்க.
அந்த தாத்தா விடுங்க.
அழகான செவல நிற கிடேரி.
இது என்ன வகை மாடுண்ணே?
ரெண்டு பல்லு.
என்ன வகை மாடுண்ணே? ஆ,
இதா இது வந்து வந்து ஜெர்சியில வரும், கலப்புல வரும், அழகான மோட்டிவ் மாடு.
ஜெர்ஸ்.
இது ஒரு 6 5 11 லிட்டர் பால் கறக்கும்னா தலைச்சனல் கறக்கும்னா நல்ல மாடு.
ஆ ஓகேண்ணே. 6 5 11 கரைக்கும். ஆ ஓகேண்ணே.
இது எங்கன்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம்.
காலையில சந்தைக்கு வந்திருக்கு.
ஆ ஓகேண்ணே. சொல்லுண்ணே. புதுக்கோட்டை மாவட்டம்.
இது புதுக்கோட்டை மாவட்டம் திருவோண சந்தையில நிக்கிறோம். மாடு
ஆ ஓகேண்ணே.
திருவோணம் தஞ்சாவூர் மாவட்டம்டா.
அருமையான மாடு பாருங்க.
டேய்,
இல்ல இல்ல, எங்க மாடு ஊர் மாடு.
எத்தனாவது ஈத்துண்ணே இது?
இது வந்து தலைச்சங்கிடேரினா 4 பல்லு கிடேரி.
ஆ 4 பல்லு கிடையாது.
ஒரு குடும்பம் அழகா பொழைச்சுக்கலாம்.
ஓகேண்ணே. சுழியெல்லாம் தெளிவாக இருக்காண்ணே?
சுழியா தெளிவா இருக்கு. ஒரே சுழி மாடு தான். நீங்க மாடு இந்த சில மாடு உதையும் சொல்லுவாங்க.
ஒரே சுழி மட்டும் தான்.
இது தடவு வைக்க அருமையான மாடு.
ஓகேண்ணே. இப்போ ஆண்களும் பெண்களும் 2 பேருமே கறக்கலாம்.
ரெண்டு பேருமே நல்லா கறக்கலாம்.
ஆ ஓகேண்ணே.
அருமையான மாடு.
அருமையான மாடு. ஓகேண்ணே.
இந்த மாடு உங்களுக்கு இது ஒண்ணுன்னா சம்ஸ் குரூப் என்ற இதுக்கு வந்துருங்க.
ஆ ஓகேண்ணே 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 ஓகேண்ணே. இன்னும் எத்தனை நாள்ண்ணே பால் கறக்கும்? மாடு கண்டுபிடி போடும்.
பால் ஒரு 6 5 11 லிட்டர் கறக்கும்னா நல்ல ஒரு பண்ணைக்கு வச்சு அழகா கிடக்கக்கூடிய கிரேடு.
ஆ ஆ ஓகேண்ணே. பதுசாக இருக்குது.
அருமையான கிடேரி. இந்த பாயிறது இந்த உதையிறது இந்த மாதிரி எதுவும் இருக்காது. நாங்க சொல்லியே கொடுப்போம்.
ஓகே.
அது இது இன்னும் ஒரு 15 நாள்ல அதை கண்ணுட்டி போடும்னா பை அருமையா அப்படி வரும் அழகா.
எத்தனை நாள்ண்ணே கண்டுபிடி போடும்? 15 நாளில் கண்டுபிடி போடுவோம். ஓகேண்ணா. மடியெல்லாம் நல்லா இருக்குது.
இந்த பாருங்க மடியெல்லாம் அருமையான மடி
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
பாருங்க.
அண்ணே ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
என் ஃபோன் நம்பர் 7397068790.
பேருண்ணே?
பேர் சம்ஸ் குரூப்.
ஓகேண்ணே.
மூணு காம்பா இல்ல?
ஆ ஓகே. அண்ணே, நம்ம விவசாய யூடியூப் சேனல் மூலமா போயிட்டு இருக்கிறோண்ணே. எந்த ஊர்ண்ணே நீங்கள்?
புரியல.
எந்த ஊர்ண்ணே நீங்கள்?
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி.
ஆலங்குடி. ஓகேண்ணே. மாடு வச்சுருக்கீங்களா? இந்த மாடு எப்படிண்ணே?
ரெண்டு மாடு, ரெண்டும் தலைச்சங்கடேரி.
ரெண்டு தலைச்சங்கடேரி. ஓகேண்ணே. இந்த மாடு சொல்லுங்கண்ணே. கருப்பாக இருக்குது,
பியூர் கருப்பு தான், ஹச்சப்பு.
ஹச்சப்பு. ஓகேண்ணே. எத்தனை லிட்டர்ண்ணே?
நாலு பல்லு, நாலு பல்லு தலையீத்து கிடையாது.
தலையீத்து கிடையாது. ஓகே ஓகேண்ணே. எத்தனை மாதம்ண்ணா இது?
இது இப்போ கண்ணு போட ஒரு 20 நாள் இருக்கு.
கண்டுபிடி 20 நாள் இருக்கும். எத்தனை பல்லுண்ணே?
கண்ணு போட நாலு பல்லு.
எவ்வளோண்ணே ரேட்டு?
இது 50 ரூபா சொல்கிறோம்.
50 ரூபா. இதுண்ணே?
இது ஹச்சப்பு, நாலு பல்லு தலையீத்து கிடையாது தான். இது இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு போட்டுரும்.
ஆ ஓகேண்ணே. இன்னொரு வாரத்தில் கண்டு போட்டுரும். ஓகேண்ணே.
இதோட விலை வந்து 55 ரூபா சொல்கிறோம்.
55 ரூபா. சுழியெல்லாம் தெளிவாக இருக்காண்ணே?
சுழி சுத்தம் ரெண்டு மாடுமே.
ஓகேண்ணே. ஃபோன் நம்பர் இருந்தால் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே. வியாபாரின்னா கால் பண்ணி கேட்பாங்க.
90 47 70 66 56 56.
90 47 70 66. ஓகேண்ணே. பேட்டி கொடுத்ததுக்கு நன்றிண்ணே.
கிடைக்கும், ஆடு கிடைக்கும், கோழி கிடைக்கும்.
திருவோண சந்தையில் எது வேணாலும் உங்கள்கிட்ட கேட்டால் உங்கள்கிட்ட வாங்கி கொடுப்பீங்க. நம்ம சேனல் மூலியமாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க. ரொம்ப நன்றிண்ணே.